ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோடை விடுமுறையில் அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா பள்ளிக்கல்வித்துறை மீண்டும் என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்கன்னா, ஃபோர்த்து முதல் நைன்த்து வரைக்கும் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. கோடை விடுமுறையில் அது மட்டும் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்புகளுக்கு ஏப்ரல் பதிமூணாம் தேதி முதல் கோடை விடுமுறை வந்து விடப்படும்ட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்து அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் ரம்ஜான் பண்டிகை காரணமாக எக்ஸாம் டேட்டில் வந்து மாற்றம் வந்துச்சு. ஏப்ரல் பத்து பன்னெண்டு நடைபெற இருந்த எக்ஸாமை ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு போஸ்ட்பான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரம்ஜான் பண்டிகை தேர்தல் பணிகள் காரணமாக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏப்ரல் ஆறு முதல் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் விடுமுறை கொடுத்தாங்க. இவங்கெல்லாம் அகைன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதிகளை எக்ஸாம் எழுத பள்ளிக்கு வந்தால் போதும்ன்ட்டு அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகங்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து சிறுபான்மை பள்ளி மாணவர்களுக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த விருப்பமொழி பாடத்தேர்வு நடத்தப்பட வேண்டும். மேலும் வந்து நீண்ட விடுமுறையினால ஸ்டூடெண்ட்ஸுடைய கல்வி பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த கோடை விடுமுறையில் அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான திருத்தப்பட்ட சுற்றறிக்கையில் வந்து என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கெல்லாம் வந்து ஏப்ரல் ஆறு, அதாவது இன்னையிலிருந்து கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நாலு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான மாணவர்கள்லாம் ஏப்ரல் எட்டு பத்து அதுக்கப்புறம் ஏப்ரல் பன்னெண்டு இந்த டேட்டில் மொத்தம் பள்ளிக்கு வந்து எக்ஸாமுக்கு தயாராக வேண்டும் போட்டிருக்காங்க. இதில் வந்து இடைப்பட்ட தினங்களான ஏப்ரல் ஒன்பது ஆகட்டும் ஏப்ரல் பதினொன்று ஆகட்டும் இது வந்து அரசு மற்றும் வார விடுமுறை நாட்கள் வரத்துனால அன்னைக்கு மட்டும் லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரல் எட்டு பத்து பன்னெண்டு இந்த டேட்டில் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தேர்தல் பணி காரணமாக ஏப்ரல் பதினஞ்சு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்கூலுக்கு வர வேண்டாம்னு போட்டிருக்காங்க. இந்த மாணவர்கள்லாம் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் இந்த சயின்ஸ் எக்ஸாமும் சோஷியல் சயின்ஸ் எக்ஸாமும் நடைபெறும். ஸோ அந்த டேட்டில் மட்டும் வந்தால் போதும் போட்டிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி நாலு முதல் கோடை விடுமுறை விடப்படும் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் எல்லாருமே இறுதி வேலை நாளான ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஸ்கூலுக்கு வர வேண்டியது அவசியம் போட்டிருக்காங்க. அந்த நாட்களில் ஸ்டூடெண்ட் அட்மிஷன், அப்புறம் பேப்பர் வேல்யூஷன், அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மேற்கொள்ள வேண்டும்ன்ட்டு அந்த சுற்றறிக்கையில் போட்டிருக்காங்க. ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் டேட்டை வந்து பின்னர் அறிவிக்கப்படும் போட்டிருக்காங்க. ஸோ ஜூன் ஃபோர்த்து வந்து எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கோடை வெயிலின் தாக்கமும் இந்த வாட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஜூன் டென்த்துக்கு மேலே தான் வந்து ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.